YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி சதயம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். சதய நட்சத்திரம் கும்பராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி ராகு. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்கு விதமான கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. ஸோ இந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாம் ஒன்று ஒன்றுமே பார்த்திங்கன்னா பலவிதமான நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகுது அப்படின்றதுல எந்த மாற்றமுமே கிடையாது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். பெண்களுக்கான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து விடிவுக்கு வர்றது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏழரை சனி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முடிய போகுது முடிய போகுது அப்படின்றத விட நமக்கு வந்து ஜென்ம சனி குறைய போகுது, பாத சனியாக மாறுது. ஸோ இந்த பிரச்சனைகள் வந்து பெரிய பாரத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடன் சுமைகளை இருந்தவங்களுக்கு கடன் குறையறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்பட்டு கொடுக்கும். வேலைக்கு போகிற மக்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதாவது பெண்கள் வந்து வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தால் வேலையில் நமக்கான அங்கீகாரம் கிடைக்காம இருக்கிறது, அடுத்த ஸ்டெப்புக்கு போகலான்னு பிளான் பண்ணால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரமோஷனே வராமல் இருக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்காம இருக்கிறது, இதெல்லாம் மாறத்துக்கான சூழ்நிலைகள் கண்டிப்பான முறையில் வரும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் இந்த கைக்கு வந்ததுன்னா இந்த கைக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சு காலியாகிடுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். சேவிங் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நிச்சயமாக உண்டு. சனி காலகட்டத்தில் தான் பலவிதமான செய்யாத தப்புக்காக நம்ம வந்து அவமானப்படுறது, கஷ்டங்கள் அனுபவிக்கிறது, யாரோ பண்ண பிரச்சனை நம்ம தலைமையில் வந்து விழுறது, இந்த மாதிரியாக குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் போய்கிட்டே தான் இருக்கும். அது எல்லாத்தையுமே பெருசாக எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. கிரகங்கள் மாற மாற வாழ்க்கை நல்ல புனிதமாக வரத்துக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. பிரிதல்னு போகக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா? திருமணமான பெண்களுக்கு அந்த பிரிவு சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். சனி நகர்ந்த பிறகு நமக்கு குடும்பத்தில் அதாவது குதூகலமான சூழ்நிலைகள் ஏற்படத்தான் போகுது. குழந்தை பிறப்புக்காக காத்திருந்த நபர்களுக்கு ராகு பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பான முறையில் குழந்தையும் பிறக்கும். ஸோ ரொம்ப வருஷமாகவே பல விஷயங்களுக்காக போராடிக்கிட்டே இருக்கோம். நல்ல பேர் கிடைக்கலனாலும் நாங்கள் போராட்டத்தை விடவே இல்லை. பல பாரங்கள், குடும்ப விஷயங்கள் அத்தனையுமே தலையில் போட்டுக்கிட்டு சுமந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வருஷம் குதூகலமான வருஷமாக தான் அமைய போகுது. அடுத்ததாக ஆண்களுக்கான பலன்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் பெரிய பற்றோடு இருக்கிற மாதிரிலாம் தெரியவே தெரியாது. ஆனால் அவங்களுக்கு பொறுப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். பல விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அழகாக முன்னேற்றமாக கொண்டு வந்திருப்பாங்க. இவங்க ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. அன்பு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஆனால் இவங்க அன்பும் பாசமும் காட்ட தெரியாது அப்படிங்கிறதுனால இவங்க ஒரு முரட்டுத்தனமான ஆட்கள் அப்படின்ற மாதிரியான பேர்கள் தான் வாங்குவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நளினமாகலாம் பேச தெரியாது, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. ஏன்னா அதிபதி வந்து ராகு அப்படிங்கிற காரணத்தினால இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்களோட மக்களாக மிங்கிளாகி பேசலாம் தெரியாது. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் இவங்கக்கிட்ட மற்றவங்க அட்ஜஸ்ட் பண்ணி பேசுகிற மாதிரி இருந்தால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டான்னு விலகி வந்துடுவாங்க. ஈஸியாக வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரொம்ப நல்ல மனுஷங்க தான். அவங்க விஷயத்தில் தலையிடாத வரைக்கும் அவங்க நல்ல மனுஷங்க. அவங்க விஷயத்தில் தலையிட்டால் அவங்க எதிரியாக பாராட்டுவாங்க, இவ்வளவுதான். மற்றபடி வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அப்பப்போ பணம் வரும், அதுக்கப்புறமா பெருசாக பெரிய பணம் வராது. வந்த பணம் வந்த வேகத்தில் ஓடி போயிடும். இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. சனி நகர்வுக்கும் ராகு கேது நகர்வுக்கும் பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்கள் கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். இன்னும் குரு பெயர்ச்சி நடந்ததுக்கு பிறகு உங்களுக்கு அஞ்சாவது வீட்டில் குரு வரப்போகிறார் அப்படிங்கிறதுனால வாழ்க்கையோட தரம் உயர்த்துக்குண்டான சூழ்நிலைகள் எல்லா பக்கத்துலேருந்துமே நடக்கும். திருமணம் சார்புடைய விஷயங்கள் தடைப்பட்டது எல்லாமே நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் நிச்சயமாக உண்டு. அடுத்து மாணவர்களுக்கான பலன்கள். மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசையில் பிறந்து உடனே குரு தசை வந்தனால படிப்பில் ரொம்ப நல்லபடியான படிப்பு அப்படின்றது நிச்சயமாக உண்டு. அவங்க படிப்பில் நல்லா வருவாங்க. புதனுடைய அம்சத்தை பொறுத்து தான் பெரிய பெரிய படிப்பு வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. அடுத்து வெளிநாடு தொடர்பு, அதுக்கப்புறம் வெளியூரில் போய் படிக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நம்ம உள்ளூர்லேயே இருந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து வியாபாரம் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் வராது. வெளியூரில் போய் வேலை பார்க்குறது, அப்படி இல்லைன்னா அடிக்கடி ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவோம் இல்லையா, வீடு சென்னையில் இருந்தால் பெங்களூரில் வேலை பார்க்குறது, அப்படி இல்லைன்னா வெளிநாட்டுக்கே போய் செட்டில் ஆகுறது, இந்த மாதிரியாக பயணங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். தொழிலுமே பார்த்திங்கன்னா இவங்க தொழில் திடீர் வருமானங்கள் குவிக்கக்கூடிய தொழில்கள் தான் செய்வாங்க. அதிகபட்சமாக இவங்களுக்கு வேலைக்கு போகிறத காட்டிலும் வியாபாரம் செய்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஸோ இவங்களோட படிப்பு முடிஞ்ச உடனேயே நல்ல வேலையில் போய் உட்காந்துருவாங்க. அதை பற்றி கவலைப்படவே வேண்டியதில்லை. அவங்க வாழ்க்கையை அவங்களே வடிவமைச்சிக்கக்கூடிய ஒரு நபர்கள். இவங்களுக்கு பூர்வீக சொத்து மூலயமா தான் இவங்க மேலுக்கு வந்தாங்கன்னு சொல்ல முடியாது. கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவங்க லிஸ்ட்டில் இவங்க பேர் கண்டிப்பான முறையில் இருக்கும். ஸோ இவங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படின்றது ரொம்ப உயர்ந்து தான் வரும். அவங்கள பற்றி யாரும் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பொதுவாக சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தாறு வயசுக்கு அப்புறமா வந்து நமக்கு சனியுடைய திசை ஆரம்பிச்சிருது. ஒரு பத்தொம்போது வருஷம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்குமே பலவிதமான போராட்டங்கள். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சமயத்தில் நல்ல தொழில் செய்து அவங்களுடைய வருமானத்தை பெருக்கிக்கக்கூடியவங்க, சொத்து சுகம் வாங்கி போடக்கூடியவங்க, இந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டைம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் வாங்கி போட்டிருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவுடைய நட்சத்திரம், அதில் வந்து சனியுடைய தசை நடக்கிற சமயத்தில் அளவுக்கு அதிகமான வருமானங்கள், நல்ல பொறுப்பில் போய் உட்கார்றது, சேர்த்து வைக்கிறது எல்லாத்தையுமே அந்த சமயத்தில் செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு இல்லை எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்குமே பெரிய சர்க்கிள்கள் தான் பார்த்தேன், நான் நல்லா சம்பாதிக்கவும் செஞ்சேன், நிறைய இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஆஃப்டர் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு புதனுடைய தசை வந்துடுது. புதனுடைய தசை வந்து ஒரு அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்குமே போய்கிட்டு இருக்கும். அந்த தசையில் வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்காதவங்க வீடு வாங்கலாம், சொத்து சுகம் சேர்க்கிறது, ஆபரண சேர்க்கைகள், குடும்பத்தில் குழந்தைங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறது, வெளிநாட்டில் செட்டில் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்களை தொடர்ந்து செய்யக்கூடிய சூழ்நிலைகள் அந்த வயசில் கண்டிப்பான முறையில் நடக்கும். ஸோ இதெல்லாம் எனக்கு இந்த சமயத்தில் கிடைக்கல வரலை அப்படின்னு சொல்கிற வார்த்தைகள் எல்லாமே இந்த வருஷம் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா கிரக பயிற்சிகள் ஒன்று ஒன்றும் நடக்க நடக்க பல நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. நாலு கிரக பயிற்சியில் ரெண்டு நல்லபடியாக உட்காந்ததுனாவே போதும், வாழ்க்கையோட தரத்தை உயர்த்தி விட்டுட்டு போயிடும். ஸோ நம்ம பிறப்பு கடத்தில் எந்த கிரகம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் போய் இது எப்படி உட்கார போகுது அப்படின்றத பொறுத்தி தான் அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். இப்போ சொன்னது பொதுவான கருத்து. இந்த பொதுவான கருத்தே ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் உங்களுக்கு வேலை செய்யத்தான் செய்யும். ஸோ இந்த வருஷம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே வச்சுக்காதீங்க. அடுத்து பார்க்க போகிறது கோச்சார பலன்கள். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழரை சனி போய்கிட்டு இருக்கு இல்லையா? ஏழரை சனி வந்து இப்போதைக்கு நமக்கு ரெண்டாவது வீட்டுக்கு போகுது. அதாவது பாத சனியாக போக போகுது. இந்த பாத சனியாக போன உடனேயே நமக்கு வந்து தலை மேலே இருந்த பாரம் இறக்கி வச்ச மாதிரி ஒரு சூழ்நிலையை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். கடன்கள்லேருந்து விடுவுக்கு வர்றது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கடன்லேருந்து வெளியே வரதுக்கு உண்டான சுச்சுவேஷன்ஸ் கண்டிப்பான முறையில் உண்டு. கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்க முடியும். பெரிய பொறுப்புகள்லேருந்து வெளியே வரதுக்கு உண்டான சூழ்நிலைகள், அதாவது பெரிய பொறுப்புகள்னாக்கா அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு வெளில வர்றது, இந்த மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷனான விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. அடுத்து வந்து பாருங்கள், நமக்கு ராகு கேது பெயர்ச்சி. ராகு வந்து ரெண்டாவது வீட்டில் இருந்த காரணத்தினால நமக்கு வருமானங்கள் வந்தாலும் செலவுகள் அதிகமாயிட்டே இருந்தது. ராகு இப்போ ராசியில் வந்து உட்கார போகிறார். ராகு ராசியில் உட்காந்தா உடல் உபாதைகள் இருக்கலாம். ஆனாலும் அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து சரி பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வந்து போகும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் கவனம் முக்கியமாக வச்சுக்கோங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது பொறுமையாக போகணும், அது ரொம்ப முக்கியம். அடுத்தவங்க வண்டியில் போனீங்கன்னா கொஞ்சம் யோசித்து போங்க. டூ வீலர் பிரயாணத்தை மேக்ஸிமம் தவிர்த்துக்கோங்க. இன்னொருத்தவங்க கூட போகிறத நீங்களாக செல்ஃப் டிரைவ் பண்ணுறதுன்னா தாராளமாக போய்க்கலாம். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ப்ரிகாஷனுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ராசியில் ராகு இருக்குன்னா சின்ன சின்ன தடைகள் வந்து போகும், அதன் காரணமாக. அடுத்ததாக கேது பெயர்ச்சி, செலவுகள் சின்ன சின்னதாக குறையும். நம்ம உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு செய்யக்கூடிய செலவுகள்லாம் இருக்கு இல்லையா, மருத்துவ செலவுகள் குறையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குருவுடைய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி நடந்த உடனே நமக்கு ஜாக்பாட் காலம்னு சொல்லலாம். அஞ்சில் போய் குரு உட்காந்து நம்மளை பார்க்குற காரணத்தினால வரவுகள் இரட்டிப்பாகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள், சந்தோஷம் குடும்பத்தில் வர்றது, சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள், பலவிதமான நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறவங்க, திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறது, குழந்தை பிறப்பில் தாமதமாக இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி பலவிதமான நல்ல விஷயங்கள் எல்லாமே குடும்பத்தில் நடக்கிறதுக்கான சூழ்நிலையை குரு பெயர்ச்சி கண்டிப்பான முறையில் கொடுக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். எப்பயுமே சொல்கிற மாதிரி தான் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே ஒரு கிரகம் வந்து தோஷப்படும். அந்த காரணமாக மட்டும்தான் நமக்கு பல போராட்டங்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து. எவ்வளோ வருமானம் வந்தாலும் இந்த ஒரு விஷயம் மட்டும் எப்பயுமே ஒரு தொடர்கதையாகவே போய்கிட்டு இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அதற்கான காரணம் ஒரு கிரகம் வந்து தோஷப்படுறதுனால. இந்த சதய நட்சத்திரத்துக்கு என்ன தோஷம் பார்த்திங்கன்னா ராகுவுடைய தோஷம். ராகு தான் அதிபதியாகவும் இருக்கிறாரு, தோஷமும் ராகு தான் கொடுக்குறாரு. அப்படிங்கிறதுனால ரெண்டுமே நெகட்டிவாக இருக்கிற காரணத்தினால மட்டும்தான் எவ்வளவு நம்ம நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் நல்ல பேர் வாங்கவே முடியாது. நம்ம மேலே அவதூறுகளும் பழிபாவங்கள் போடுறதுக்கு தான் இந்த குடும்பத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், வெளி உலக நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாருமே காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்மளை ஒரு சுமை தாங்கி மாதிரியே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அங்கீகாரம்ன்றது கிடைக்கவே கிடைக்காது. நம்ம கொடுத்தது தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம கொடுத்தோன்ற பேருக்கு வெளியே வரவே வராது. ஸோ இப்படிப்பட்ட பேர்கள் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறது, நம்ம உழைப்புக்கான சன்மானம் கிடைக்காம போகிறது, நமக்கு வந்து மன திருப்தி, நமக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நம்ம யாருக்குமே கிடைக்கவே கிடைக்காது. என்ன காரணம்னா ராகு தோஷப்படுது. ராகு தோஷப்பட்டால் மட்டுமே நமக்கு கிடைக்க வேண்டிய நல்லது எல்லாத்தையும் கொடுக்காது. ஜஸ்ட்டு பொருள்லாம் கொடுக்கும், மற்றபடி நமக்கு அன்பு ஆதரவு கொடுக்கக்கூடிய மக்களை வந்து குறைச்சிரும். ஸோ இது எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவின் அதிபதியான துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கை வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் நெத்திக்கு திருநீர் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து சுக்கிரனுக்கு சொந்தமான விஷயங்கள் பயன்படுத்துங்க. உங்களை ரொம்ப ப்ரெசன்டபுளாக வச்சுக்கோங்க. வெள்ளை ஆடைகளை பயன்படுத்துங்க, சாம்பல் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. இதெல்லாம் தொடர்ந்து பயன்படுத்துகிற பட்சத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் வரும். நீங்கள் வாசனை திரவியங்கள்லாம் பூசிக்கிட்டு கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரெசன்டபுளாக இருக்க ட்ரை பண்ணிங்கனாவே ரொம்ப நல்லா இருக்கலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்ல வெள்ளை சட்டை போட்டுக்கிறது, வெள்ளை கலர் ட்ரெஸ் எல்லாம் வந்து போட்டு ஷால்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட துணிமணிகள் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் லக்கு ஜாஸ்தியாக வர்றதையும் கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக பயன்படுத்துங்க. வெள்ளியில் வளையல் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு மோதிரம் போட்டுக்கலாம். வளையமாக போட்டுக்கோங்க ஆண்களாக இருந்தாலும் அது நல்ல நல்ல பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். முடிஞ்சவங்க கோமேதகம் யூஸ் பண்ணிக்கோங்க. ராகுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்தமான ரத்தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கோமேதகம் வருது. வெள்ளியில் கோமேதகம் பதிச்ச மோதிரத்தை போட்டுக்கிட்டிங்கனாலும் வாழ்க்கையின் தரம் உயர்த்துக்கான சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் முழுக்க பண்ண வேண்டிய தொடர் வழிபாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது என்ன மாதிரியான வழிபாடு செய்யலாம் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க. அதாவது தோஷத்துக்காக சொன்ன வழிபாடுகள் நீங்கள் எப்பயுமே ஃபாலோ பண்ண வேண்டியது. இந்த வருஷத்துக்கான வழிபாடு நரசிம்மர் வழிபாடு பண்ணுற பட்சத்தில் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. தடைகளை நிவர்த்தி பண்ணக்கூடியது. நாளை என்பதே நரசிம்மருக்கு கிடையாது. உங்கள் நட்சத்திரத்துக்கு தோதான கடவுள் அப்படிங்கிறதுனால நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். தடங்கல்கள்லாம் உடைச்சிட்டு முன்னேறி வரதை கண்கூடாக பார்ப்பீங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சதயம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.